அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத் பதினொன்று ஜம்பூத் தீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் பூர்வ ஸ்ரீ தேவ பூர்வவிஜய ஹைராவதோதீதேவபிரபீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ஸ்ரீ தேவ ஹைராவதேத்த போதகாலீதேவபிரபீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ഐരാവത ക്ഷേത്ര ബോധകാല ശ്രീദേവപ്രഭ തീർത്ഥങ്കര പരമജനദേവായ നമക ഓം റീം ദാദഗീണ്ഡ പൂർവവിജയമേര് ഐരാവത ക്ഷേത്രയ ബോധകാല ശ്രീദേവപ്രഭതീർത്ഥങ്കര പരമജനദേവായ നമക ഓം രീം ദാദഗീ ഷണ്ഡ പൂർവവിജയമേര് ഐരാവത ക്ഷേത്രയ ബോധകാല ஸ்ரீதவபிரபீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீதவ பிரபீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீ சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீதேவ பிரப தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய போதகால ஸ்ரீதேவப்பிரபீர்தரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பூர்வவிஜய ஐராவதயபோதகால श्रीदेवप्रभतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः